ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்க்குறீங்க. நம்ம இலக்கியா இருக்காங்க இல்லையா, அவங்களும் சரி கௌதமும் சரி எப்போவுமே யாரையும் ஏமாற்றக்கூடாது. எப்போவுமே நம்ம உழைச்சி தான் சம்பாதிக்கணும். நம்ம சாப்பிட்ற ஒரு வேளை சாப்பாடாக இருக்கட்டும், அது நம்ம உழைச்சி சாப்பிட்றதா இருக்கணும். அதனால் நம்ம வந்து உழைக்கிறதை என்றைக்கும் மறக்கக்கூடாது, மறக்கவும் விடவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் உழைக்கிறாங்க. வீட்டில் வந்து ஹோம் ஃபுட் சர்வீஸ் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஹோம் கேட்ரிங் அப்படின்னு நிறைய ஆரம்பித்து சின்ன சின்ன விஷயத்துலேருந்து, ஏன்னா ஜானகியும் நல்லா சமைக்கிறவங்க, ரேவதியும் நல்லா சமைக்கிறவங்க, இவங்களை வச்சு ஹோம் ஃபுட்டு வந்து டெலிவரி பண்ணுறாங்க. அதை கொண்டு போய் நம்ம கௌதம் தான் வீடு வீடாக டெலிவரி பண்ணிட்டு வராரு. அதை பார்த்தா இந்த ஜானகியும் கார்த்தியும் வந்துவிட்டு, அப்பாடா இப்போ தான் எனக்கு நிம்மதியாக இருக்குது சாமி, இத்தனை வருஷமாக எங்கள் சொத்தை தின்னு போட்டு எங்கள் சொத்தை ஆட்டியாக போட்டு எங்களை எப்படியெல்லாம் பாடுபத்தினேன், அதுக்கு தான் கடவுள் வச்சான் பாரு ஆப்பு உனக்கு எங்களை ஏமாத்தினதுனால, அதனால தான் இப்போ நீ இந்த நிலமையில இருக்க, இனிமேலும் எங்களை ஏமாற்றணும்னு நினைக்காத, எங்களை ஏமாற்றணும்னு நினச்சதுக்கு உனக்கு இதுதான் சரியான தண்டனை, இதுக்கு மேலே எங்கள் பக்கம் நீ வரவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கேவலமாக சிரிச்சிட்டு போகிறாங்க. உடனே இந்த அஞ்சலி இருந்துக்கிட்டு இதுதான் சாக்குன்னு சொல்லிட்டு, என்ன கௌதமே ஏதாச்சும் டெலிவரி பண்ணுறது அந்த மாதிரி எதுனா சொல்கிறேன், வந்து டெலிவரி பண்ணிட்டு டிப்ஸ் ஏதோ 5 10 கொடுக்குறேன், அதை வாங்கிட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு வேணும்ன்ட்டு உங்கள் வீட்டுக்கு இது வேணும் அது வேணும்னு சொல்லிட்டு ஆர்டர் போடுறது. அதை கொண்டு வந்தால் இது சரியில்லையே இது சரியில்லையே அப்படின்னு சொல்லிட்டு கேவலப்படுத்திக்கிட்டே இருக்கிறது. அதனால் அதிர்ச்சியான நம்ம கௌதம் வந்துக்கிட்டு இவகிட்டலாம் நம்ம என்ன பேச்சு அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாக போயிடுறாங்க. அதுக்கப்புறம் 5 ரூபா 10 ரூபான்னு சொல்லிட்டு டிப்ஸ் கொடுக்குறது. ஏதோ இவ பணக்காரி பரம்பரை பணக்காரின்ற மாதிரியே சீனா போடுறா. அடுத்த சொத்தை ஆட்டையை போட்டு வச்சுங்கிறப்பயே இவ டிப்ஸ் கொடுக்குறாளே, இவெல்லாம் உழைச்சி நேர்மையாக சம்பாதிச்சிருந்தா இவ டிப்ஸ் கொடுப்பாளா, என்ன பண்ணுறது, எல்லாம் கால கொடுமை. இதுக்கெல்லாம் காரணமான இந்த கார்த்தியை கொல்லணும் போல இருக்குது இந்த கௌதமுக்கு. ஆனால் என்ன பண்ணுறது, கொஞ்சம் பொறுமையாக இருந்து பார்க்கலாம். ஏன்னா எல்லாத்துக்கும் நேரம் காலம் அப்படின்றது ஒன்று இருக்குது. இப்போவே நம்ம எல்லாத்தையும் பண்ணிட்டோம்னா இப்போ அவன் வந்து அவன் தப்பை உணரவும் மாட்டான், அவன் திருந்தவும் மாட்டான். அதனால் அவன் தப்பை என்னைக்கு உணர்ந்து வரணும் அன்னைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கௌதம் கிளம்பிறாரு. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக ஒரு கம்பெனி ஆரம்பிக்கிறாங்க. அந்த கம்பெனி மூலிமா அவங்களுக்கு பெரிய ப்ராஃபிட் வருது, பெரிய ஆர்டர்ஸ் எல்லாம் வருது. அது மூலிமா நல்லா சம்பாதிக்கிறாங்க. இப்போ அங்கங்கே கூப்பிட்டு இவருக்கு பாராட்டு விழா நடத்துகிறாங்க. அதுவும் இல்லாமல் இவர் இன்டர்வியூ எடுக்கிறாங்க, இவங்களை வெளிநாடு கூப்பிட்றாங்க. இப்போ முதல்ல இருந்ததோடு இப்போ பல மடங்கு பணத்தை சம்பாதிச்சிட்டாங்க. இதை பார்த்தா இந்த கார்த்திக் அஞ்சலிக்கு ஒரே வயித்தெரிச்சல், அடப்பாவீங்களா இவங்களுக்கு ஆர்டர் கொடுத்து தப்பாக போச்சே, சின்ன சின்னதாக ஏதோ எடுத்துன்னு வந்து வீடு வீடாக டெலிவரி பண்ணுறானுங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா கடைசியில் இப்படி ஆகிப்போச்சே, இவங்களுக்கு ஏதாச்சும் ஒரு ஆப்பு வச்சு இவங்க பிஸ்னஸை வந்து நம்ம எப்படியாச்சும் கெடுத்து விடணுமே, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் முழிச்சுக்கிட்டு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுருக்கிறாங்க. ஆனால் அந்த மூலையில் எதுவுமே எட்டலை. அங்கே மூளை இருந்தால் தானே அங்கே ஏதாச்சும் மூலையில் யோசிக்க முடியும். உங்களுக்கு இருக்கிறது களிமண் தானே, அதனால் அந்த களிமண்ணில் எந்த ஒரு யோசனையும் வரல. அதனால் இவங்களை எப்படி கெடுக்கலான்னு சொல்லிட்டு தாட்சாயணிக்கிட்ட இவங்க கேள்வி கேட்குறாங்க. ஐயோ மேடம் இப்படி ஆகிப்போச்சு, ஏதாச்சும் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இதுக்கெல்லாம் சப்பா மேட்ரு சால்ட் வாட்டர், இதுக்கு போய் நீ எதுக்காக ஃபீல் பண்ணிட்டு இருக்க அஞ்சலி, என்கிட்ட கேளு, ஐடியாவாக நான் கள்ளி கொடுக்குறேன், நீ ஐடியா கொடுக்கறதுல என்னை பற்றி என்ன நினச்சிருக்கிற, நான்லாம் பெரிய ஆள், என்கிட்டலாம் ஐடியா கேட்டேன்னு வச்சுக்கோ அப்படியே வாரி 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 கொடுத்துக்கிட்டே இருப்பேன், ஐடியா கொடுக்கறதுல நான் கின்னஸ் ரெக்கார்டே பண்ணியிருக்கேன்னு பார்த்துக்குவேன் அப்படின்னு சொல்ல, ரொம்ப கொடுத்துட்டு போயிவ. ஏதோ நம்ம சொத்தை வந்து அந்த கௌதம் கிட்ட போராடி வாங்கி கொடுத்துட்டான்றதுக்காக இவ இந்த அளவுக்கு சீனை போடுறான்னா போட்டு விடு, என்ன பண்ணுறது? இந்த கௌதம் நல்லா இருக்கக்கூடாது, அவன் அழிஞ்சு கெட்டு போகணும், அதுதான் எனக்கு வேணும். இவனும் நம்ம அளவுக்கு பணக்காரங்க இதில் வந்துட்டான்னா அதுக்கப்புறம் நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இவளுக்கு வயித்தெரிச்சல். ஆனால் இந்த வயித்தெரிச்சலில் இவ பண்ணது எல்லாமே நம்ம வந்து நம்ம ரேஞ்சுக்கு அவன் வரக்கூடாதுன்னு நினச்சாலே தவிர இவங்க கம்பெனியில் என்ன நடக்குதுன்னு பார்க்கல. இவங்க மீட்டிங்கை சரியாக பண்ணுறதில்ல, ஆர்டர் எடுத்தாத பண்ணுறதில்ல, எதையுமே ஒழுங்காக பண்ணுறதில்ல. அதனால் இப்போ அவங்க நல்லா லாஸில் போயிட்டுருக்கு அவங்க கம்பெனி. அந்த கம்பெனி எப்படி சீர்கட்டுறது ஈடு கட்டுறதுன்னு தெரியாமல் ரெண்டு பேரும் முழிச்சு நின்னுக்கிறாங்க. அடப்பாவீங்களா, என்னடா இது இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா இதுக்கு காரணமான இவங்களுக்கு இதெல்லாம் தேவைதான். அந்த தாட்சாயணிக்கும் அந்த எஸ்எஸ்கே பேரும் கேட்டுக்கிட்டு இப்படியெல்லாம் ஆடிட்டு இருந்தாங்களே, அதுக்கு இவங்களுக்கு கண்டிப்பாக தேவைதான். குழு மரியாதையாக கௌதம் பேச்சை கேட்டுட்டு இருந்திருந்தா எந்த பிரச்சனையும் இல்லை, இப்போ நல்லபடியாக இருந்திருக்கலாம். அதை விட்டுட்டு அந்த தாட்சாயணி பேச்சையும் எஸ்எஸ் பேச்சையும் கேட்டு இப்போ நடுத்தெருவில் நிற்கிறாங்கல்ல, இவங்களுக்கு வேணும் தான். கொஞ்சமாச்சும் யோசிக்கணும் இல்லையா? மூளை முண்டை ஏதாச்சும் இருந்ததானே, எதுவுமே இல்லை. களிமண்ணை வச்சுக்கிட்டு யோசிக்கிறன்ற பேரில் இப்போ எல்லாத்தையும் இழந்துட்டு நின்று இருக்காங்க. ஆனால் இலக்கியாவும் சரி கௌதமும் சரி அவங்க வாழ்க்கையில் மறுபடியும் அடுத்த ஸ்டெப்பை எடுத்து வச்சு இப்போ சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்காங்க. இந்த சக்ஸஸ் காரணமான அவங்க அம்மா ஜானகிக்கும் இவங்க அம்மா இன்னொரு அம்மா ரேவதிக்கும் கடமைப்பட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு எப்படியாச்சும் இவங்களை வந்து நல்ல நிலைமைக்கு கொண்டு வந்துட்டோம், இனிமேலும் இவங்களை சந்தோஷமாக பார்த்துக்கணும்னு சொல்லிட்டு சபதம் எடுக்கிறாரு நம்ம கௌதம். இனிமேல் எந்த பிரச்சனையும் வரக்கூடாது, இவங்களை நல்லபடியாக பார்த்துக்க வேண்டிய நம்ம பொறுப்பு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தான் அந்த கார்த்திக்கு புரிய வருது, நம்ம இவங்களை வந்து தெரியாமல் மிஸ் பண்ணிட்டோம், நம்ம ஒழுங்கா இருந்தால் நம்ம கூடயே இருந்திருப்பாங்க, நம்ம கம்பெனி இன்னும் பெருசாக இருந்திருக்கும், இவங்க நம்மளை அட்ஜஸ்ட் பண்ணிட்டா இருந்திருப்பாங்க, இப்போ நம்ம என்ன ஈடு கட்டுறதுன்னு தெரியலையேன்னு சொல்லிட்டு குழம்பி போய் நின்றுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இலக்கிய சீரியலில் என்ன சுவாரஸ்யமாக நடந்திருக்கும்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோட பக்கத்தில் இருக்கிற பெல்லையும் கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.